நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஏனோக்கு நடந்தான் இயேசுவோடு, எல்லையில்லா இன்பம் அடைந்தான். ஏனோக்கு நடந்தான் இயேசுவோடு, எல்லையில்லா இன்பம் அடைந்தான். வழுவாது வாழ்க்கை வாழ்ந்திடுங்கால் வானோடே சென்றான் இயேசுவோடு, வானோடே சென்றான் இயேசுவோடு. இயேசுவுடன் நான் நடப்பேன், இனிய மொழி அவர் பேசுவார். இயேசுவுடன் நான் நடப்பேன், இனிய மொழி அவர் பேசுவார். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஏனோக்கு உம்மோடு கூட நடந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. தகப்பனே, அவருடைய வாழ்க்கையை போல எங்களுடைய வாழ்வும் மாற வேண்டும் என்று நாங்கள் உம்மிடத்திலே மன்றாடுதலோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தொடர்ந்து என்னோடும் எங்களோடு நீர் பேசும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். அவருடைய ரகசிய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். அதில் நாட்கள் சமீபமாய் வந்துவிட்டபடியினால் நாம் ரொம்ப தீவிரமாய் அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று தினந்தோறும் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். வழக்கமான நம்முடைய தலைப்புகளையெல்லாம் விட்டுவிட்டு இது ரொம்ப அவசியமாய் கண்டதினாலே ஆவியானவருடைய உதவியோடு கூட இந்த வார்த்தைகளை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே அடுத்த ஆயத்தத்தை குறித்து பார்க்கும் பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் அதில் பதினான்காவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியானவராலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். மூன்றாவதாக நாம் ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். பவுல் மேலா மேடான தேசங்கள் வழியாய் புறப்பட்டு எபேசுவுக்கு வந்து சேர்ந்தான். எபேசுவுக்கு வந்த பொழுது அங்கு கொஞ்சம் சீசர்கள் இருந்தார்கள். முதன் முதலாய் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற பெயர் இல்லை அவங்களுக்கு. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் சீஷர்கள் அப்படின்னு தான் பேர் கொடுத்தாங்க. அங்கே சில சீஷர்களை கண்டு அவர்கள்ட்ட கேட்கிறாரு, பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்கிறார். உடனே அவங்க சொல்றாங்க, பரிசுத்த ஆவி என்று ஒன்று உண்டென்பதே எங்களுக்கு தெரியாது. அப்படியானால் எந்த நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்று கேட்கிறார் பவுல். அவர்கள் சொன்னார்கள், யோவான் கொடுத்த அந்த ஞானஸ்நானத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்ன பொழுது அந்த சீசர்களை தம்மிடத்திலே வரவழைத்து அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் கைகளை வைத்து பவுல் அப்போஸ்தலன் ஜெபித்த பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் தேவ ஆவியானவராலே நிரப்பப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். இதே ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவனே அல்ல. கிறிஸ்துவின் ஆவியானவருடைய நிறைவை ஒருவன் பெறலன்னா அவன் கிறிஸ்தவனே அல்ல. அப்ப கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை குவாலிஃபிகேஷன் என்னன்னா, தேவ ஆவியானவராலே நான் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். தேவ ஆவியானவராலே நாம் நிரப்பப்பட்டிருந்தால் நாம் கிறிஸ்தவர்கள். அப்படி இல்லைன்னா அவருடையவன் அல்ல அப்படின்னு இங்கே போட்டிருக்கு. ரோமர் எட்டு ஒன்பதை நன்றாய் குறித்து வைத்துக் கொண்டு திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். அநேகர் கேட்பாங்க, பரிசுத்த ஆவியானவரை பெற்றா அந்நிய பாஷை பேசணுமோ கட்டாயம்? இன்னும் நிறைய சபைகளில் சொல்கிறாங்க, அந்நிய பாஷை அடையாளத்தோடு பெற்றாதான் அது பரிசுத்த ஆவியானவர். ஆனால் bible எங்கேயுமே அப்படி சொல்லலை. bible என்ன சொல்லுகிறது? தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவியானவருக்கு உட்பட்டிருப்பீர்கள். இப்போ புரிஞ்சுக்கலாம், நான் மாம்ச காரியத்துக்கு உட்பட்டு நான் மாம்சீகத்துக்கு அடுத்த காரியங்களை செய்கிறேனா, அதில் அதிக விருப்பத்தை காண்பிக்கிறேனா, அல்லது ஆவிக்கடுத்த காரியங்களிலே ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களிலே நான் அதிக முக்கியத்துவம் காட்டுகிறேனா, நான் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனா?
இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் சிம்பிளாக சொன்னார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் மாம்சத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் தேவையான காரியங்கள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். இங்க அதே காரியத்தை பவுல் அப்போஸ்தலன் எழுதும் பொழுது எழுதுகிறார், தேவனுடைய ஆவி உங்ககிட்ட இருந்தா, நீங்கள் பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெற்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாம்சத்துக்கு கட்டுப்பட்டவர்களாய் இருக்க மாட்டீர்கள். மாம்சம் விரும்புகிற எல்லாத்தையும் செய்ய மாட்டீங்க. மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவியானவருக்கு உட்பட்டிருப்பீர்கள். இது தேவ ஆவியாலே நிரப்பப்படுகிற அனுபவத்திலே உள்ளவர்கள். ஆனால் அவருடைய ரகசிய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் இந்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அனுபவம் மாத்திரம் போதாது. தேவ ஆவியானவரால் நிரத்த நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற அநேகர் நன்றாய் சபை கூடி வரும் பொழுது அந்நிய பாஷையிலே நிறைந்து ஆவியிலே நிறைந்து அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனால் மற்ற நாட்கள் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்க்கும்போது ஒரு சின்ன காரியத்துக்கு கூட அவங்களுக்கு பொறுமை இருக்காது, முற்கோபம், டக்குன்னு கோபப்பட்டுறாங்க. அடுத்தவர்கள் ஒரு சின்ன தவறு செய்தால் அதை கொஞ்சம் பொறுத்து போகிறதுக்கு அவங்களால முடியல. தாங்கள் எஜமானர்கள் என்கிற அந்த மனோபாவத்தில் வேலைக்காரர்களை மிக கடினமாய் நடத்துகிறார்கள், மிக கீழ்த்தரமாயும் பேசுகிறார்கள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆவியிலே நிரம்புகிறார்கள். இங்கதான் நம்ம கான்ட்ரடிக்ஷன் சரியில்லையே. ஒரு மனிதனுக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் இருந்தால் அந்த மனுஷன் மாம்சத்துக்கு உட்பட்டிருக்க மாட்டார், ஆவியானவருக்கு உட்பட்டிருப்பார். இதுதான் பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம். ஆனால் அந்த அனுபவம் மாத்திரம் போதாது. ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால், ரகசிய வருகையிலே நாம் காணப்பட வேண்டுமானால், அதற்கு தகுதி உள்ளவர்களாய் மாற வேண்டுமானால், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அந்த நிறைவை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும், வேதம் சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியானவராலே நடத்தப்படுகிறார்களோ, நடத்தப்படும் அனுபவம். ஆவியானவர் நம்மை நடத்த வேண்டும். ஆவியானவர் நம்மை நடத்த வேண்டும். பவுல் அப்போஸ்தலர் இருந்த அந்த சுவிசேஷ குழுவை ஆவியானவர் நடத்தினார். அவர்கள் ஒரு தேசத்திற்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு போக அவர்கள் ட்ரை பண்ணாங்க ஊழியத்துக்கு. ஆனால் ரெண்டு மூன்று முறை பரிசுத்த ஆவியானவர் தடுத்தார்.
புரியல அவங்களுக்கு, ஏன் ஆவியானவர் நம்மை போக விடலை, ஏன் ஆவியானவர் நம்மை நடத்தலை அப்படின்னு சொல்லி அன்றைக்கு அங்கே தங்கியிருந்து தூங்கி கொண்டிருக்கும் பொழுது ராத்திரி ஒரு கனவு பவுலுக்கு. மக்கதோனியா தேசத்துக்காரன் ஒருத்தன் கனவுல வந்து எங்களுக்கு உதவி செய்ய வாருங்கன்னு கூப்பிட்ட மாதிரி காலையிலே அவர்கள் நிர்ணயித்தார்கள். ஓ, ஆவியானவர் இங்கே ஏன் வாசல் அடைச்சாருன்னா நம்மளை மக்கதோனியாவுக்கு அழைக்கிறார் என்று சொல்லி மக்கதோனியாவுக்கு புறப்பட்டு போனார். அவர்கள் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்பட்டார்கள். பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமத்தில் ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம். அந்த நாட்களிலே ஆயிரம் வருடங்களுக்கு மேல் வாழ்ந்தார்கள். தொள்ளாயிரம் வருடங்கள் சர்வசாதாரணமாய் வாழ்ந்தார்கள். அப்படி ஆயிரம் வருடம் தொள்ளாயிரத்தி சொச்சம் வருஷம் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே குறைந்த நாட்கள் வாழ்ந்தது ஏனோக்கு. வெறும் முன்னூற்றி அறுபத்தைந்து வருஷம்தான் அவர் வாழ்ந்தார். இது இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. இருபத்தி நாலாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். எனக்கு அருமையானவர்களே, அவர் வாழ்ந்தது எதுவோ முன்னூற்றி அறுபத்தைந்து வருடம்தான். இன்னைக்கு ஒரு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள். ஒருவேளை இதெல்லாம் எதேச்சையாய் நடக்கலை, ஆயுசின் வருஷங்களெல்லாம் அதுக்காக தான் குறித்து வச்சிருக்காரோ தெரியல. முன்னூற்றி அறுபத்தைந்து வருடம் வாழ்ந்த ஏனோக்கு திருமணம் பண்ணி குழந்தைகளை பெற்றெடுத்து ஒரு நல்ல ஒரு குடும்பஸ்தனாய் வாழ்ந்து கொண்டிருந்த ஏனோக்கு ஒரு பக்கம் தன்னுடைய குடும்ப வாழ்க்கை, தன்னுடைய விவசாய வாழ்க்கை இதெல்லாம் இருந்தது. அதே நேரத்தில் அவன் தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்பட்டான். இன்றைக்கி அநேகர் பார்க்குறோம், அநேக மார்க்கங்களில் ஆண்டவரோட அல்லது கடவுளோடு நம்ம ஐக்கியப்படணும், அவரோட சஞ்சரிக்கணும்னா சந்நியாசம் வாங்கிடணும், சாமியாராக போயிடணும், இமயமலைக்கு போயிடணும், மனைவி பிள்ளைகளெல்லாம் அப்படி விட்டுட்டு அந்த ஆளை தனியாக போயிடணும். கிறிஸ்துவம் அதை சொல்லித்தரவில்லை. குடும்ப வாழ்க்கையிலே நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளோடும் நமக்கு இருக்கிற எல்லா காரியங்கள், பிள்ளைகள் வளர்ப்பு எல்லாத்தோடையும் சேர்த்து நம்முடைய வாழ்வு ஒரு பக்கம் ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை, ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். ஆதி பக்தர்களை குறித்து அப்படித்தான். இதே ஆறாம் அதிகாரத்துக்கு வாங்க, ஆதியாகமம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான்.
ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அவனை அப்படியே ஆண்டவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போய்விட்டார். ஆனால் நோவா அப்படி இல்லை, ஆனால் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆண்டவரோடு இணைந்து நடப்பது என்பது ஒரு இனிமையான ஒரு வாழ்வு. இந்த கிறிஸ்தவ வாழ்வு, இந்த ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற தேவ மனிதர்கள் இன்றைக்கும் உண்டு. அவர்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இத்தனை வருட காலம், பதினாலு வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், பதினெட்டு வயதிலே ஏற்றுக்கொண்டேன், இருபத்தைந்து வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியம் சொல்வார்கள். ஆனால் இந்த ஏற்றுக்கொண்ட தேவ மனிதர்களெல்லாம் நன்றாய் வாழ்கிறவர்களை நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நான் இருபத்தஞ்சி வயசில் தாங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா? ஒரு பத்தாண்டுகள் ஆண்டவரோடு நடந்திருப்பேனே, எவ்வளவு இனிமையான வாழ்க்கை தெரியுமா இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கை. எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு, இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கையை போல இனிமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாழ்க்கை, புது உலகம் அது. இந்த உலகத்தில் எதுவும் அதற்கு நிகரல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற சினிமாவோ, யூடியூப் காரியங்களோ, அல்லது மொபைல் ஃபோனோ, அல்லது இந்த உலகத்தில் இந்த உலகம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிற சிற்றின்பங்கள், ஆசாபாசங்கள், விபச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் எதுவும் இந்த வாழ்வுக்கு நிகரல்ல. இது அவ்வளவு மகிமையான ஒரு வாழ்வு. தேவனோடு நடக்கிற அனுபவம் என்பது மிக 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 இனிமையான அனுபவம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அன்றைக்கு bible கிடையாது. ஏனோக்கு காலத்தில், நோவா காலத்தில், அந்த அது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு காலத்துலலாம் bible கிடையாது, bible கிடையாது, சர்ச்சு கிடையாது. ஆனால் அதனால தான் அவர்கள் ஆண்டவரோடு நேரடி தொடர்பிலே இருந்தார்கள், ஆண்டவரோடு சஞ்சரித்தார்கள். ஆண்டவர் இவர்களோடு பேசணும் அப்படின்னா அசரீரி சத்தமாய் பேசணும், அல்லது சொப்பனத்தில் பேசணும், தரிசனத்தில் பேசணும். ஆனால் இன்றைக்கு நமக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு சொப்பனங்கள் உண்டு, தரிசனங்கள் உண்டு, ஆண்டவருடைய அசரீரி குரல் உண்டு, இன்றைக்கு உண்டு. ஆனால் அது குறைந்து குறைவா, ரொம்ப ஸ்பெஷலான டைம், ஒரு ஒரு பிரத்யேகமான காரியத்துக்கு மாத்திரம் ஆண்டவர் எக்ஸ்ட்ராடினரியாக அதன் வழியாய் பேசுகிறார். மற்றபடி ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைகளை நம்முடைய தாய்மொழியிலே வேதாகமமாக எழுதி கொடுத்து விட்டார். இந்த வேதாகமத்தோடு சஞ்சரிக்கிறது தான் தேவனோடு நாம் சஞ்சரிப்பதற்கு அடையாளம். இன்றைக்கும் ஆர் ஸ்டான்லி அவர்கள் ஒரு மூத்த ஒரு bible டீச்சர், ஒரு தேவ மனிதர். அவர் சமீபத்தில் ஒரு சின்ன ஊழியர் கூட்டத்தில் பேசுகிறார்.
நான் ஆண்டவரை தரிசனத்திலே இதுவரை பார்த்ததில்லை. நான் ஆண்டவரை சொப்பனத்திலே இதுவரை நான் பார்த்ததில்லை. எந்த அசரீரி குரலையும் நான் கேட்டதில்லை. ஆனால் இந்த நாற்பது நாற்பத்தைந்து வருடமாய் ஆண்டவரோடு நான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறேன். காரணம், இந்த bible ஐ நான் தினந்தோறும் வாசித்து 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 ஆண்டவரோடு நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு பரிசுத்தவான் சொன்னார், நான் முழங்கால் போட்டு ஜெபிக்கும் பொழுது ஏசப்பாவோடு நான் பேசுகிறேன். ஜெபம் முடிந்து நான் bible ஐ திறந்து நான் bible வாசிக்கும் பொழுது இயேசு என்னோடு பேசுகிறார். இந்த புக்கை திறந்து படிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய குரலை நீங்கள் கேட்க முடியும். இந்த வசனத்தில் தான் அவர் குரல் இருக்கிறது. இந்த வசனம் தான் இயேசு. இயேசு நேரடியாய் வந்து ஏனோக்கோடு பேசினார், நோவாவோடு பேசினார், ஈசாக்கோடு பேசினார் அப்படின்னு சொன்னா, அதே ஆண்டவர் நேரடியாய் இன்றைக்கும் அவர் நம்மோடு பேசுகிறார் வசனத்தின் வழியாய். இது மிக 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 பாதுகாப்பான ஒரு காரியம். எந்த காரியத்திலும் நம்ம இடறி விழுந்து விட முடியாது இந்த வேதம். அதனால்தான் சங்கீதக்காரன் தாவீது, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாக இருக்கிறபடினால் நான் இடறி விழுவதில்லை. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய ரகசிய வருகைக்கு நீர் என்னை எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் நான் உம்மோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். இன்று முதல் நான் திருமறைக்கு திரும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு குழந்தையை போல இந்த வசனத்தை நான் வாசிக்க போகிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என் கூட பேசுங்க. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா தகப்பனே, இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளின் மூலமாக எங்களோடு நீர் பேசினதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் அந்த வசனங்களின் வழியாய் ஆண்டவரே எங்களுக்கு நீர் வெளிப்படுத்துகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். திருமறையோடு எங்களை இணைத்து கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒரு தீர்மானம் எடுங்கள். ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள், ஆண்டவரே என்னை திருமறையோடு இணைத்தருளும். ஒவ்வொரு நாளும் bible வாசிக்க உதவி செய்யும். அப்படி bible வாசிக்கும் பொழுது என் கூட நீங்கள் பேசுங்க, நான் உங்க கூட பேசுகிறேன். நாம் இணைந்து நடக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.